சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னை தேடி வந்த காரணத்தை தெரிந்து கொள்வாயா? இன்று என் மனம் முழுவதும் வேதனையோடு உன்னை தேடி வந்துள்ளேன். என் வேதனையை உன்னால் குறைக்க முடியும் என்று உன்னை தேடி வந்த உன் அப்பாவை தவிர்த்துவிட்டு இதை கேட்காமல் போகாதே. கேள், இன்று என் கைகளில் தீட்டோடு நான் வந்துள்ளேன். உனக்கான தீட்டை இன்று என் கைகளில் நான் ஏந்தி கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இடையூறாக இருக்கும் இந்த தீட்டை நான் அழிக்க வந்தேன். அந்த நேரத்தில் உன் பாடுகளையும் என் கண்களால் கண்டேன். எதை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருந்தாயோ, எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதை நேரில் பார்த்தேன். என் குழந்தையின் கண்ணீரை பார்த்து என் உள்ளம் உருகியது. என் அன்பு குழந்தையின் வேதனையை எப்படியாவது சரி செய்து தேவைகளை நான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று, உன் இல்லத்தில் இருக்கும் இந்த கெடுதல்களை நீக்க வேண்டும் என்று, உன் மனதில் இருக்கும் காயங்களுக்கு மருந்து போட வேண்டும் என்று முடிவு எடுத்தேன். இன்னும் காலதாமதம் செய்வது சரியில்லை என்று எண்ணி நான் இந்த நேரத்தில் உனக்காக ஒரு முடிவு எடுத்தேன், வந்தேன். அதன் காரணம்தான் என் கைகளில் தீட்டுப்பட்டு தீட்டோடு நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என் வாக்கை நம்பிக்கையோடு கேட்டால் மட்டும்தான் என் கைகளும் சுத்தமாகும், உன் இல்லமும் சுத்தமாகும். அதனால்தான் உன்னை தேடி காத்திருந்தேன். இந்த நாளிலிருந்து நீ எண்ணி வைத்துக்கொள், நாட்களை நீ எண்ணி வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து வாழ்வை வளம் பெறச் செய்ய உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு வரும் வரை உனக்காக போராடி அத்தனையும் வென்று கொடுப்பேன். முதலில் இப்பொழுது நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியத்தை வாய்க்கச் செய்து அதில் உனக்கு வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது இழந்ததையும் இழந்துவிட்டோம் என்று நீ நினைத்ததையும் உன் கைகளில் அள்ளி கொடுக்கப் போகிறேன். அற்புதமான நேரத்தையும் காலத்தையும் நீ எதிர்கொள்ளப் போகிறாய். என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஒரு மாற்றம் வருமா என்று நீயே நினைத்து பார்க்கும் அளவு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. மாற்றங்களை எதிர்கொள்ள தயாராக இரு. நல்ல நேரத்தையும் காலத்தையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன் ஆழ் மனதை சுத்தம் செய்து நான் உனக்காக கொடுக்கப் போகும் அற்புத காரியத்திற்காக தயாராக இரு. எந்த நிலையிலும் உன்னால் தடைகள் வந்துவிடக் கூடாது. தடைகள் இன்றி என் கைகளில் இருந்து வாங்கிக் கொள்ள தயாராக இரு. நல்லது நடக்க வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.